அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டானதுனால ஷார்ட்டாகவே நான் இன்றைக்கி ராசி பலன் பார்ப்போம். இந்த பதிவில் பஞ்சாங்கமும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024 தை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா சஷ்டி திதி பகல் 2 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் இரவு 3:49 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி இரவு 3:49 வரைக்கும் சித்தயோகம் இருக்குது. அதுக்கப்புறம் அதிகாலை அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதமும் நல்லா இருக்குது. முருகன் வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. சுப முகூர்த்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. சுப காரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த கேலண்டர் பார்த்திங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி இது வந்து கோயில் ஆகம விதிப்படி போடுறதுனால இது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கொஞ்சம் நேரம் மாற்றங்கள் இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு சஷ்டி திதி பார்த்திங்கன்னா காலையில் 11:24க்கே முடிஞ்சிட்டு, அதே மாதிரி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் 2:15க்கே முடிஞ்சிடுது. ஒரு 1 hour கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இது பார்க்கக்கூடிய விஷயம்தான். இன்றைக்கி ராகு காலம் எடுத்துக்கிட்டோன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. அதுக்கு பிறகு குளிகை பார்த்திங்கன்னா 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 மணிலேருந்து 11:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:36க்கு இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா துலாம் ராசிலையும் கன்னி ராசிலையும் சந்திரன் இருக்கிறதுனால சதய நட்சத்திரத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போது இன்றைக்கி கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு சுப முகூர்த்தமாக இருக்குது. நாள் சஷ்டி அந்த மாதிரி சில நல்ல நாட்களாக இருக்கிறனால இன்றைக்கி நாளை சில நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துட்டோம் அப்படின்னா ராசி பலனை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து நாள் வந்து ஒரு வித்தியாசமான சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். குறிப்பாக பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுற மாதிரி இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபகரமான பலன்கள் கிடைக்கும். சுப காரியங்களுக்கான முயற்சிகள் அத்தனையும் இன்றைக்கி வெற்றி தரும். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூல பலன் உண்டாகும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். குடும்பத்தாரோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் பார்க்கறது, கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு புதிய முயற்சிகளுக்கு பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க பொருளாதார பிரச்சனைகள் குறைக்கிறதுக்காக. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட சின்னதாக மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேச்சை குறைக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியான பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைஞ்சி இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல சுமூகமான நிலை உருவாகும். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது நல்லது. தெய்வ வழிபாட்டில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வழியால் நல்ல சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் அதிகம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி எதிரியாக இருந்தவங்க கூட உங்கள் கூட நண்பர்களாக மாறி செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் ரீதியான நவீன கருவிகள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரும். நீங்கள் இன்றைக்கி தாராளமாக வாங்கலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பசங்க வழியில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பசங்களை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பேசும்போது அவங்கள பார்த்து பேச வைக்கிறது நல்லது. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் விலகி நல்ல ஒரு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலயமா இன்றைக்கி அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வங்கி கடன் இன்றைக்கி தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து பசங்க மூலியமாக சுப செய்திகள் வந்து சேரும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூடும். பெரிய மனிதர்களோட ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பாக அலைச்சல் உண்டாகும். வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணம் பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. எல்லாரையும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி எந்த செயல்லையும் நீங்கள் மன மகிழ்ச்சியோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்க மூலிமா சுப செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கௌரவ பதவிகள் இல்லைனா பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு அமையும். சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தாராள பண வரவு இருக்கும். கூட பிறந்தவங்களால் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். தொழிலில் போட்டி பொறாமைகள் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்கி சேர்க்கிறதுக்கு நாள் நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் வியாபாரத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நெருக்கடி இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். இன்றைக்கி நண்பர்கள் வழியில் நல்ல அனுகூலம் உண்டாகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உடல்நிலையில் சிறு பாதிப்புகோ இல்லை மன உளைச்சலோ ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீண் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து பெரிய பண விஷயத்தில் பெரிய தொகையை கொடுக்கல் வாங்கல மாற்றாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஓரளவு சின்ன சின்ன ஒற்றுமை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மன உளைச்சலும் கொஞ்சம் குழப்பங்களும் இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஆக மொத்தம் இன்றைக்கி பலனை பார்த்தோம்னா ஒரு சில ராசிகளை தவிர எல்லா ராசிக்குமே பணவரவு, சந்தோஷம், நாள் நல்லபடியாகவே இருக்குது. மற்ற ஒரு சில, அதாவது ரிஷபம், கும்பம், மீனம் தவிர மீதி எல்லா ராசியும் நல்லாவே இன்றைக்கி இருக்குது. அதனால் நாளை வந்து நல்லபடியாக உங்களுக்கு ஏற்றபடியாக மாற்றிக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி.